ஒரே ஒரு போன் கால் தான் சார் பண்ணாரு. யார்தான் அவர்னு உலகம் பூரா அவரை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி என்ன காரியம் பண்ணாருன்னு தானே கேக்குறீங்க. ஒண்ணும் இல்ல ஐயா, மோடியாலேயே முடியலையா, இந்த முஸ்லியார் அதை ரொம்ப ஈஸியா பொசுக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டாப்லையா. இவர் சொன்னாருன்றதுக்காக எவன் சொல்லியும் அடங்காத ஏமனு பொட்டி பாம்பா அடங்கி உட்கார்ந்து இருக்கானா. இவர் சொல்லிட்டாரு, கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்ப்போம். நம்ம ஏமன் நர்ஸு நிமிஷி பிரியா, அந்த நிமிஷி பிரியாவோட அந்த கழுத்துல ஏற வேண்டிய அந்த கைத்தை கடைசி நேரத்துல கட் பண்ணிட்டாதான் இந்த கிராண்ட் முஃப்டி. இதை முஃப்டின்னு சொல்லலாம், முஃப்டின்னு சொல்லலாம், நம்ம முஃப்டின்னு போய்க்கோ. இந்த முஃப்டி வந்து அவரோட இயற்பெயர் வயசு தொண்ணூத்தி நாலு ஆகுது. ஆளோட ஒரிஜினல் பேர் வந்து ஷேக் அபுபக்கர் அகமத், இதுதான் அவரோட ஒரிஜினல் பேரு. அவரை இன்னொன்னு ஏதோ இந்த காந்தனூர ஏதோ ஒரு பேரை சொல்லி அதையும் போட்டு அழைக்கிறாங்க. கிராண்ட் முஃப்டி அப்படின்னா all over world famous. All இந்தியாவில மட்டும் இல்ல, சவுத் ஈஸ்ட் ஏசியா, அந்த சவுத் ஏசியா இருக்குல்ல, சவுத் ஏசியா முழுவதும் ஐயாவோட வார்த்தைக்கு அப்படி ஒரு மதிப்பா. இவர் என்ன பண்ணிருக்காரு, இவரை வந்து அப்ரோச் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி கேரளால இருந்து நம்ம ஓமன் சண்டி இருக்காரு, அந்த வகையில சண்டி ஓமனு, அப்புறம் இவர் சசி தரூர், இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு எல்லாரும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க சார், ஒண்ணும் பண்ண முடியல, உங்க பவரை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்க, இவருக்கு நிமிஷா பிரியாவையும் யாரும் தெரியாது. அந்த பக்கம் மக்தி மத்தி அவர் கொலை செய்யப்பட்டார்ல, அவரையும் யாரும் தெரியாது. ஒரு உசுரை காப்பாற்றணும், நடந்தது நடந்து போச்சு, பத்து வருஷம் நம்ம ஜெயில இருந்துச்சு, ஒரு உசுரை காப்பாற்றணும், உதவுங்க. இந்த படத்துல நாய்க்கரையா அவன் போவாங்க இல்ல, அந்த மாதிரி ஒரு சீன் வைங்கள. இவரு இருங்க, என்னால என்ன பண்ண முடியும்னு பாக்குறேன், ரெண்டு மூணு போன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை போட்டு பேசியிருக்காரு. அது ஒத்து வருது ஒத்து வரல அடுத்த பிரச்சனை. இவர் போன் பண்ணிட்டார்ல, அதனால ஒத்தி போடுன்ட்டாங்களா. அவ்வளவு பெரிய மனுஷன், powerful people from the powerful places sir. அதாவது இதனை இதனால் இவன் கண் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடலும் இல்ல, விட்டுட்டாங்க, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அபிஷியலா போறப்போ ஏமனுக்கு இந்தியாவுக்கு இடையில ஒண்ணு அந்த அளவுக்கு வந்து பெரிய வழிகள்லாம் கிடையாது, ரொம்ப லிமிட்டட் சோர்சஸ் தான். ஆனா இது போறப்போ பயங்கரமா, ஏன்னா அந்த மத குரு அப்படின்ற ஒரு வார்த்தை, இவரை முஃப்டினா ஒண்ணும் கிடையாது, இஸ்லாமிக்ல இருக்கிற அந்த லீகல் ஒப்பீனியன்ஸ்லயே ரொம்ப லீட் ஒப்பீனியன்ஸ் அவங்க தான் எக்ஸ்பர்ட் இன் இஸ்லாமிக் லா, வேற எதுவும் இல்லை. அவரு அதாவது இவங்க பணம் கொடுக்குறேன்னு சொன்னாலும் அந்த பார்ட்டி செத்து போன குடும்பத்துல இருக்கிற பார்ட்டி அதை கேட்கிற மாதிரி தெரியல. இந்த தியா, அதான் பிளட் மணி, ரத்த பணம், அதை வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு இவரு அவங்களுக்கு எடுத்து சொல்ல போறார். அதுலயே அண்டர்லைன் பண்ணி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காப்புல, இஸ்லாமிக் is more humanity அப்படின்னு இருக்காரு. இதை சொன்னோம்னா அறிக்கை வருவாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அவர் நம்புறாரு போல, மற்றவங்க நம்புறதுனால. ஆனா அதுக்காக அவர் ஒண்ணு எல்லா நேரமும் ஹியூமானிட்டியோட எல்லாம் கிடையாது. சிஏஏ இருக்குல்ல, அந்த சிஏஏக்கெல்லாம் எதிர்த்து போராடி இருக்காரு. அமித்ஷாவையும் பார்த்திருக்காரு, மோடியையும் பார்த்திருக்காரு. போயிட்டு முடிச்சு கொடுங்க அப்படி இவர் போயிட்டு. எனக்கு அது கேட்கிறப்ப ஐயா ராமதாசன் தான் ஞாபகம் வருது, நானெல்லாம் வந்து உங்ககிட்ட கேட்கிற மாதிரி. அதே நேரத்துல இவர் இந்த பாபர் மசூதி இருக்குல்ல, அந்த தீர்ப்பை கையெடுத்து கும்பிட்டு வரவேற்று சந்தோஷப்பட்டிருக்காரு, இனிமேலாவது அமைதி நிலவட்டும்ட்டு. இவர் ஸ்டாண்டு யாராலையுமே அவங்க கூட இருக்கிறதுனால புரிஞ்சுக்க முடியலன்னா பாத்துக்கோங்க.